இன்னைக்கு இந்த அநீதி நிறைந்த உலகத்துல அப்ரைட்டா வாழ ஆண்டவர் கேட்கிறார். ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்ட பிறகு ரட்சிக்கப்பட்டவர்களுக்குரிய வாழ்க்கை வாழணும். எல்லாரும் போல வேலை செய்யற இடத்துல நீங்க பொய் சொன்னீங்கன்னா you are not an upright person. நீங்க எல்லா பசங்களும் பிட் அடிக்கிறாங்கன்னு நீங்களும் ஷூக்குள்ள பிட்டை வச்சுட்டு போனீங்கன்னா ஆண்டவர் எல்லாத்தையும் பார்க்கிறார். நான் கல்லூரியில படித்த நாட்கள்ல கண்ணுக்கு முன்னாடி பேப்பர் இப்படி பாஸ் ஆகும். எப்படி பாஸ் ஆகும்? பேக் ரோல பாஸ் ஆகும். எக்ஸாமினர்ஸ் வந்து கொஞ்சம் கண்ணு காணாதவங்களா விட்டுருவாங்க. இப்பெல்லாம் கொஞ்சம் டைட்டா இருக்கிறாங்க. அந்த காலத்துல சரி எப்படின்னா பாஸ் பண்ணிட்டு போகட்டும். இங்க திரும்பினா அங்க ஒரு பேப்பர் பாஸ் ஆகும், இங்க திரும்பினா அங்க ஒரு பேப்பர் பாஸ் ஆகும். நமக்கு ரெண்டு கேள்விக்கு பதில் தெரியாது. அதை மிஸ் பண்ணோம்னா 20 மார்க் போயிரும். ஐயோ 20 மார்க் போயிருமே, நம்மளும் கொண்டு அந்த பேப்பரை வாங்கி பார்த்துடலாமேன்னு மனசு என்ன செய்யும், சொல்லும். ஆனா காலேஜ் படிச்சு முடிக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட யாரையாவது பார்த்து எழுதுறதுக்கோ கேட்டு எழுதுறதுக்கோ பிட்டடிக்கிறதுக்கோ கர்த்தர் வைக்கல. தேர்வுக்கு ஆயத்தமாகி தேர்வை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்களுக்கு சொல்றேன், உனக்கு தெரிஞ்ச கொஞ்சத்தை வச்சுட்டு நீ போ, கர்த்தர் உன்னை நடத்துவார். நீ 2 கொஸ்டின் எழுத முடியலன்னா கூட விட்டுரு, ஆண்டவர் உனக்கு கிரேஸ் மார்க் போடும்படி உதவி செய்வார். ஒவ்வொரு முறையும் பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சொன்னீங்களே. மெடிசன்ல இவ்வளோ இவ்வளோ பெரிய புக்கெல்லாம் இருக்கு. ஆண்டவரே இவ்வளோத்தை இப்படி தான் படிக்க போறேன்னு தெரியல. அப்படி ஒரு பேஜை எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து கொஞ்சம் பேப்பர்ஸ் எடுத்து வச்சுட்டு, காட் இந்த பேஜஸ்க்குள்ள என்ன கொஸ்டின் நான் படிக்கணும், நீங்க தான் எனக்கு போதிக்கணும், நீங்க என்ன நடத்துங்க அப்படின்னு ஸ்கிப் திருப்புவேன் பேஜஸை. ஆண்டவர் சொல்வார், இந்த கேள்வியை படிம்பார். உடனே அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை படிப்பேன். சில காரியத்தை ஸ்கிப் பண்ணு அப்படிம்பாரு. அப்படி காதுக்குள்ள சத்தம் கேட்கும், ஸ்கிப் பண்ணு, இதை ஸ்கிப் பண்ணிடுவேன், இதை படி அப்படிம்பார். இப்படி படிக்க ஆரம்பிச்சனால என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன தெரியுமா அவர் என்ன வந்துட்டு, ஜெயராணிக்கு ஆண்டவர் மறுநாள் வரப்போகிற கொஸ்டின் எல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு அப்படின்ட்டு. முந்தின நாள் ராத்திரி வந்து ஜெயராணி இம்பார்ட்டண்டா என்ன கொஸ்டின்ஸ் படிக்கணும் அப்படிலாம் கேட்பாங்க. நடந்ததை உண்மையாகவும் சாட்சியாகவும் சொல்றேன். எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்காது. கத்துட்டு கேட்டு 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 படிக்கிறதுனால இதை படி அப்படின்னு நான் சொல்லுவேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு. கரெக்டா நம்பர் 1 கொஸ்டின் அதுவாக தான் இருக்கும். எத்தனையோ நாட்கள் ஆண்டவருடைய அன்பை நான் இப்படித்தான் ருசிச்சிருக்கிறேன். சில கொஸ்டின்ஸ் படிச்சிருப்போம், ஆனா ஞாபகம் வராது. ஆண்டவரே நான் படிச்சேன்ப்பா, எனக்கு ஞாபகம் வரல, எனக்கு ஞாபகப்படுத்துங்கன்னா அந்த பேஜ் அப்படி கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துவார். படிக்கும்படி பக்கத்துல சில டிராயிங் போட்டிருப்பேன், சில பாயிண்ட்ஸ் போட்டிருப்பேன், அதெல்லாம் ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். நீ பிட்டடிச்சு பாஸ் பண்றதை விட கர்த்தரை நம்பி பாஸ் பண்றது உனக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா.